திருச்சிற்றம்பலம், சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை நம்ம வீடியோ போட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திருவண்ணாமலையில் எண்ணற்ற அதிசயங்கள் வந்து அடங்கியிருக்கு. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து முக்கியமாக யாருமே இது வரைக்கும் பார்த்திடாத ஒரு அதிசயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து வீடியோவில் போட போகிறேன். இது வந்து வீரபத்ரர் சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த கோவில் வந்து அங்கே இருக்குது. திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கங்கள் மாதிரி அஷ்ட நந்திகள் சுற்றி இருந்தாலுமே ஒரு சில அதிசயங்கள் நிறைந்திருக்கு. யாருக்கும் தெரியாத அதிசயம். இது வந்து ஒரு குலதெய்வத்தார் கோயில் பழுகுது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த நந்தியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த நந்தி வந்து யாருமே வந்து இது வரைக்கும் அங்கே போய் பார்த்ததில்லை. இந்த நந்தி வந்து வல்லாள மகாராஜாவால் முதல் முதல் பெரிய கோவிலில், அதாவது திருவண்ணாமலையில் உள்ள கோவிலில் வைக்கிறதுக்காக செதுக்கப்பட்ட பெரிய நந்தி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அப்போது ஏன் செதுக்குனாங்க பாருங்கள், மலையை பார்த்த மாதிரியே இருப்பார் இவர். ஏன் இவரை வந்து செதுக்கிட்டு இதே இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க பல பேர்கிட்ட நான் விசாரித்தப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வல்லாள மகாராஜா பெரிய கோவிலில் வைக்கிறதுக்கு தான் அந்த நந்தி. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான நந்தி. நம்ம பக்கத்தில் போயிட்டீங்கன்னா நம்மளை விட உயரமாக இருக்கார், பெரிய நந்தி. இவரை வைக்கிறதுக்கு தான் முதல் முதல்ல அந்த நந்தியை தான் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது பெரிய கோவிலில் பெரிய நந்தியாக வைக்கிறதுக்கு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்த நந்தியை வந்து அந்த இடத்த விட்டு எடுக்க முடியலையாம், அதாவது நகர்த்த முடியலை அப்படின்ற மாதிரி காரணம் சொன்னாங்க, சரிங்களா?
அப்படின்ற மாதிரி காரணம் சொன்னாங்க. அந்த நந்தி பார்த்திங்கன்னா செம்ம பிரம்மாண்டமாக இருப்பார். நம்ம பெரிய கோவில் இருக்கிற நந்தி மாதிரியே பிரம்மாண்டமான நந்தி. ஏன் நகர்த்த முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, அது ஒரு பாறையவே வந்து அப்படியே செதுக்கி நந்தியாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த நந்தியை வந்து எடுத்துகிட்டு போகணுன்னாக்கா ஒரு அதுக்கு மாற்றாக அந்த இடத்துல ஒரு நந்தியை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போ இருந்த ஒரு முனிவர் சொன்னதுனால அந்த நந்திக்கு கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வடிவில் சின்னதாக ஒரு நந்தி ஒன்று இருக்கும். இங்கே பாருங்கள், இது தெரியுது பாருங்கள். அந்த சிறிய வடிவ நந்தி இந்த நந்தி தான். இந்த நந்தியை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நந்தி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்பொழுதுமே வந்து இந்த நந்தி இந்த இடத்துல இருந்து நம்மளால் அசைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே வல்லாள மகாராஜாவோட கனவுல போயிட்டு அந்த நந்தி வந்து மலைக்கான நந்தி, அதாவது திருவண்ணாமலைக்கே நந்தியாக இருக்கட்டும், நீ வேறு ஒரு நந்தியை செய்து ஆலய திருப்பணி செய்கிறப்ப அந்த இடத்துல வெய்யின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த நந்தியோட வரலாறு.
அதனால் வல்லாள மகாராஜா வந்து அந்த இடத்துல பெரிய கோவில் இருக்கிற அந்த பெரிய நந்திக்காக வேறு ஒரு நந்தியை செஞ்சு வச்சுட்டு இந்த நந்தியை வந்து இந்த மலைக்கு நந்தியாக இந்த இடத்துல வந்து விட்டுடுறதா வந்து தலபுராணம் சொல்லுது. இது வந்து அந்த இடத்துல இருந்த பெரியவர்கள்லாம் கேட்குறப்போ அவங்க சொன்ன செய்தி தான். எல்லாருமே இந்த நந்திக்கு வந்து பிரதோஷ கால பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது, சரிங்களா? பிரதோஷத்தப்பத்தை மட்டும் இந்த நந்திக்கு வந்து அபிஷேகம் நடக்குது. இந்த ஆலயத்துக்கு வந்து பெரும்பாலும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, சரிங்களா? இந்த நந்தி இருக்கிற எங்கள் இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையில் இருந்து திருவண்ணாமலைக்கு வர அந்த பைபாஸ், உதாரணத்துக்கு சொல்ல போனால் சென்னைக்கு முன்னாடி நாச்சிப்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், சி நாச்சிப்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒரு மலை, ஒரு குன்றின் மேல் உள்ள வீரபத்ர சுவாமியாண்ட ஒரு நந்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வீரபத்ரர் ஆலயம் அங்கே இருக்கிற அந்த நந்தி கோயிலுக்கு போகணுன்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. அங்கேருந்து நீங்கள் அந்த பைபாஸில் இருந்து ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி உள்ளே வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்தீங்கன்னா ஒரு குன்றின் மேலே இந்த நந்தி இருக்கிற இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மயானம் தான். திருவண்ணாமலையே வந்து ஒரு மயானம். அதுலேயே இந்த நந்தி இருக்கிற இடமுமே வந்து ஒரு சுடுகாட்டில் தான் வந்து இருக்குது. சுற்றியுமே வந்து மயானம். அப்போ மயானத்தில் இருந்தாவே பவர் அதிகம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே போல் இந்த இடமும் அந்த தியானம் பண்ணுறதுக்கு மற்றதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகவும் ஒரு அற்புதமான இடம். அமைதியாக இருக்கும், யாரும் நடமாட்டம் இல்லாமல். நீங்களே பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடமாட்டமே இருக்காது. இவங்க அம்மா ஒருத்தர், சிவனடியார் அம்மா என் கூட வந்திருந்தாங்க. இதே போல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.